தூய ஆவியார் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்று நாம் தூய ஆவியானவருடைய பெருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். பெந்தகோஸ்து பெருவிழா ஐம்பதாவது நாள் என்கின்ற இந்த பெருவிழாவை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய அடிப்படை விசுவாசத்தை நம்மால் நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மூன்று முக்கிய நிகழ்வுகள் நமக்கு மிகப்பெரிய பாடங்களை கற்பிக்கின்றது. ஒன்று, எப்பொழுது எப்படி நிகழ்ந்தது என்று தெரியாத ஒரு நிகழ்வுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பு பெருவிழா. நெருங்கிய சீடர்கள் மட்டும் கண்டுகொண்ட ஒரு நிகழ்வுதான் ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழா. அன்னை மரியாவும் சீடர்களும் ஒருமித்த ஒரே அறையில் அவர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது அவர்கள் பெற்ற அனுபவம்தான் இந்த தூய ஆவியானவர் பெந்தகோஸ்தே பெருவிழா. அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று பெருவிழாவும் நமக்கு அடிப்படை விசுவாசத்தை ஊட்டி வளர்க்கின்றன. இந்த மூன்று விழாக்கள் நமக்கு அற்புதமாக எவ்வாறு ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு எவ்வாறு வாழ்வை நாம் அடைய வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், தூய ஆவியானவர் வருகின்ற பொழுது முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். நான் உங்களுக்கு அனுப்ப போகக்கூடிய துணையாளர் அவரே, அந்த துணையாளர் உங்களுக்கு முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என்று ஆண்டவர் சீடர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எப்பொழுதெல்லாம் நாம் நம்பிக்கையோடு ஆண்டவரை அணுகுகின்றோமோ, நம்பிக்கையோடு இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கின்றோமோ, நிச்சயமாக நாம் இயேசுவை கண்டுகொள்ள முடியும். எவ்வாறு என்று பார்க்கின்ற பொழுது, இந்த ஒரு பீடமானது இயேசுவுடைய அந்த குடில் அதை நமக்கு உணர்த்துகின்றது. எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை போன்று நம்மால் காணாவிட்டாலும், ஆவியானவருடைய கதிர்களால், ஆவியானவருடைய அவருடைய வரங்களால், கொடைகளால் நாம் நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும் என்று ஒரு புனிதர் அழகாக குறிப்பிடுகின்றார். இப்படி ஆவியானவர் நம்முள் இருந்து செயலாற்ற நாம் அவரையே நம்மோடு இருக்க அனுமதிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எல்லா நிலைகளிலுமே அவர் நம்மிலிருந்து செயலாற்றுகின்ற பொழுது நமக்கு உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஆவியானவராக அவர் இருப்பார். துணையாளராம் தூய ஆவியார் என்று சொல்லுகின்ற பொழுது நமக்கெல்லாம் ஒரு துணையாளராக நாம் எவ்வாறு நம்முடைய வாழ்விலே செயல்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடியவராக ஆவியானவர் இருப்பார். நம்முடைய துன்ப துயர வாழ்விலை, வறுமை செழிப்பான வாழ்விலை, ஏற்றம் இரக்கம் கொண்ட நம்முடைய வாழ்விலை உடனிருந்து உதவி செய்யக்கூடியவராக இந்த துணையாளராம் தூய ஆவியார் எப்பொழுதுமே நம்மோடு கூடவே இருப்பார். தூய ஆவியானவர் திடப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். தூய ஆவியானவர் வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். தூய ஆவியானவர் தெளிவுபடுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அதைதான் நாம் அன்னை மரியாவுடைய வாழ்விலும் சூசையப்பருடைய வாழ்விலும் சீடருடைய வாழ்விலும் நாம் பார்க்கின்றோம். தூய ஆவியானவர் திடப்படுத்தக்கூடியவராக, அன்னை மரியாவை திடப்படுத்தக்கூடியவராக அன்னை மரியாவுடைய வாழ்விலே தூய ஆவியாருடைய செயல்பாடுகளை நாம் பார்க்கின்றோம். அதே போல சீடர்களுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்றோம். வழிநடத்தக்கூடியவர்களாக தூய ஆவியானவர் இருந்து உடனிருந்து வழிநடத்தக்கூடியவராக செயல்பட்டிருக்கின்றார். புனித சூசையப்பருடைய வாழ்விலே குழப்பத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய அவருக்கு தெளிவுபடுத்தக்கூடியவராக தூய ஆவியானவர் இருந்து செயல்பட்டிருக்கின்றார். இப்படி அன்னை மரியாவுடைய வாழ்விலை திடப்படுத்தக்கூடியவராக தூய ஆவியானவர், சீடர்களுடைய வாழ்விலை வழிநடத்தக்கூடியவனர் வழிநடத்தக்கூடியவராக தூய ஆவியானவர், புனித புனித சூசையப்பருடைய வாழ்விலை தெளிவுபடுத்தக்கூடியவராக தூய ஆவியானவர் விளங்கியிருக்கின்றார். அப்படி அவர்களுடைய வாழ்விலை செயல்பட்ட அதே ஆவியானவர் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய துன்பத்தில் திடப்படுத்தக்கூடியவராக தூய ஆவியானவர் இருப்பார். நம்முடைய வாழ்வில் வழிநடத்தக்கூடியவராக தூய ஆவியானவர் இருப்பார். நம்முடைய குழப்பமான சூழ்நிலைகளிலே தெளிவாக சிந்திக்கவும் தெளிவான முடிவுகளை எடுக்கவும் தூய ஆவியானவர் நம்மோடு இருந்து நம்ம நமக்கு தெளிவை காட்டக்கூடியவராக இருக்கின்றார். இப்படி அவர்களுடைய வாழ்வில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்விலும் துணையாளராம் தூய ஆவியானவர் நம்மோடு இருந்து நம்மை திடப்படுத்தி வழிநடத்தி தெளிவுபடுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அதற்கு நாம் நம்மையே முழுவதுமாக ஆவியானுடைய செயல்பாடுகள் நம்மிலிருந்து செயல்படுத்த நாம் நம்மையே அனுமதிக்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆவியானவருடைய செயல்பாடு நம்மில் இருக்க வேண்டும் என்றால் நாம் அவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். எந்த ஒரு செயலை நாம் தொடங்குகின்ற பொழுதும் கூட, செயல்படுத்துகின்ற பொழுதும் கூட, முடிக்கு முடிக்கக்கூடிய தருவாயில் கூட நாம் ஆவியானவருடைய தூண்டுதலை அவர் நம்மிலிருந்து செயல்பட, அவருடைய கதிர்கள், அவருடைய ஆசீர்வாதம் நம்மில் இருக்க நாம் அவரையே வேண்ட அழைக்கப்படுகின்றோம். எல்லா நிலைகளிலுமே எந்த ஒரு செயலை தொடங்குகின்ற பொழுதும், செயல்படுத்துகின்ற பொழுதும், முடிக்கின்ற பொழுதும் ஆவியானவருடைய கனிகளை அவர் நம்மோடு இருந்து வழிநடத்த அவருடைய வரங்களை நாம் நாட அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் இந்த திருவிவிலியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவியானுடைய செயல்பாடுகள் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எல்லா நிலைகளிலுமே இறைவாக்கினர்களை, நீதி தலைவர்களை, அரசர்களை வழிநடத்தக்கூடியவராக ஆவியானவர் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை செயல்பட்டிருக்கின்றார். நாம் எப்பொழுது நம்மை வெறுமையாக்கி அவரை அனுமதிக்கின்றோமோ நிச்சயமாக அவர் நம்மிலிருந்து செயலாற்றுவார். எப்பொழுது நாம் எனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற ஒரு மனப்பான்மையிலே நான் வாழ்கின்ற பொழுது நிச்சயம் நம்முடைய வாழ்விலே குழப்பத்தை நாம் சந்திக்க நேரிடும். அதற்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு தான் அந்த பாபேல் கோபுரம். அவர்கள் எல்லாம் தெரியும், நாங்கள் உயர்ந்தவர்கள் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு வானளவிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களிடையே குழப்பத்தை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் ஒரே மொழி பேசக்கூடியவர்களாக இருந்த போதிலும் அங்கு குழப்பம் ஏற்படுகின்றது. பலவிதமான மொழிகளால் அவர்கள் பிரிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று வாசிக்க கேட்ட வாசகங்களிலே பார்க்கின்றோம், பல மொழிகளிலே இருக்கக்கூடியவர்கள் ஆவியானவருடைய தூண்டுதலை பெற்ற பிறகு சீடர்கள் பேசிய அவர்களுடைய மொழியில் பேசுகின்ற பொழுது அவரவர் மொழியில் அவர்கள் கண்டு கொண்டதை நாம் பார்க்கின்றோம். இப்படி ஆவியானவர் நம்மிலிருந்து செயலாற்ற நாம் நம்மையே வெறுமையாக்க வேண்டும், நம்மையே அவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இவ்வாறு நாம் ஆவியானவர் நம்மிலிருந்து செயலாற்ற நம்மை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக நாம் பெற முடியும். நம்முடைய வாழ்விலே எல்லா நிலைகளிலுமே எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வாறு வழிநடக்க வேண்டும் அல்லது எவ்வாறு தெளிவாக சிந்திக்க வேண்டும் என்பதை ஆவியானவர் நம்மில் இருந்து செயல்படுத்துவார். எனவே அவருடைய அருள் வரங்களை நாம் நாடுவோம். தொடர்பாடலிலே நாம் சிந்தித்தது போன்று தூய ஆவியை எழுந்தருள்வீர், எங்களை எல்லா நிலைகளிலுமே கொடைகளிலுமே நிரப்புவீர் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையிலுமே அவரை நோக்கி நாம் அன்றாடுவோம். அவரால் நிரப்பப்படுவோம், அவரால் வழிநடத்தப்படுவோம். ஆவியானவர் துணையாளராம் தூய ஆவியானவர் வருகின்ற பொழுது முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் என்பதற்கேற்ப அவர் நம்மை வழிநடத்த நம்மையே நாம் முழுவதுமாக அனுமதிப்போம். ஆமேன்.